போலோ நீட்டனை ஐந்து கரத்தினை யானை முகந்தனை இந்த இளம்பரை போலோ நீட்டனை அந்திய மனதனை ஞான குழந்தனை குந்தையில் வைத்தடி போற்றுகின்றோம். அப்பனே ஆதியான கற்பக பிள்ளையரே அழகுடனே முன்னடத்தி ஆனைமா முகனே அழுதிலும் தொழுதிலோ அன்பர் பங்கிலே இன்பமானவனே மாலையேந்திய சிவன் பாலனே மங்கை எந்தையோர் திவ்யசீலனே அரவதும்பைய மனோராகவா சரணோ சிவ சிவ. அத்தி மல்லிகை அழகு சண்பகோ வைத்தேன் திருவடி வணங்கினேன் பெருவடி. மந்தாரை புஷ்பம் வைத்தேன் திருவடி வணங்கினேன் பெருவடி. அப்பம் அப்ப மதுரசம் தேங்காய் உடை பாயாசமுடனே அப்பனை வனை நானோ நானோ உரைக்க தருவேன். எங்கள் ஆதியான முந்தி பிறந்துட்டு எங்கள் தொந்தி கணபதிக்கே ஐயானை எந்த வரை இறந்தாலோ இந்த பூச முகம் பார்த்து வருவா என் கற்பக பிள்ளையாருமை போற்றி போற்றி. உத்தமர எங்க சித்தி விநாயக ஓங்கரமானவரே சுவாமி உன்னதமானவரே.
சித்தி விநாயகர் ஓங்காரமானவரே, கணபதி ஓங்காரமானவரே.
உத்தமர எங்க சித்தி விநாயக ஓங்கரமானவரே சுவாமியே உன்னதமானவரே.
ஓ உத்தமனே எங்கள் சித்தி விநாயகர் ஓங்காரமானவரே, கணபதி ஓங்காரமானவரே.
யானை முக பெரழகா ஐந்து கரத்தோனே சுவாமி ஐந்து கரத்தோனே.
ஓ உத்தமனே எங்கள் சித்தி விநாயகர் ஓங்காரமானவரே, கணபதி ஓங்காரமானவரே.
தொந்தி நல்ல பெருத்தவரே அணை முகத்தோனே சுவாமியே பெருச்சாளி வாகனரே.
ஓ உத்தமனே எங்கள் சித்தி விநாயகர் ஓங்காரமானவரே, கணபதி ஓங்காரமானவரே.
யா கந்தனுக்கே மின்பீரந்த கஜமுகமூர்த்தி சுவாமியே கற்பக நாயகரே.
ஓ உத்தமனே எங்கள் சித்தி விநாயகர் ஓங்காரமானவரே, கணபதி ஓங்காரமானவரே.
ஐயா வேலவர்க்கு முன்பிறந்தாய் விகுணர வரும் ஐயா சுவாமியே வேல முகத்தவனே.
ஓ உத்தமனே எங்கள் சித்தி விநாயகர் ஓங்காரமானவரே, கணபதி ஓங்காரமானவரே.
அப்போ அதிரசமோ நான் உனக்கு படைத்தேன் சுவாமி ஆளுதுடனே வருவாய்.
ஓ உத்தமனே எங்கள் சித்தி விநாயகர் ஓங்காரமானவரே, கணபதி ஓங்காரமானவரே.
ஒற்ற நல்ல கொம்பு உடையா உமையாள் திருமகனே சுவாமியே உமையாளும் திருமகனே.
ஓ உத்தமனே எங்கள் சித்தி விநாயகர் ஓங்காரமானவரே, கணபதி ஓங்காரமானவரே.
நல்ல வைத்தவனே கணபதியே சுவாமி எங்கள் பெருச்சாலி வாகனரே.
உத்தமனே எங்கள் சித்தி விநாயகர் ஓங்காரமானவரே, கணபதி ஓங்காரமானவரே.
உத்தமரே எங்க சித்தி விநாயக ஓங்கரமானவரே சுவாமி உன்னதமானவரே.
இன்னார வேளையிலே உனக்கு உச்சி ஒரு பொழுது அந்த உருவேத்து வேலையப்பா உனக்கு நட்ட நடு நறுநேரம், நட்ட நடு நறுநேரம். இந்த பன்னெண்டு மணி ராத்திரியா உனக்கு பன்னெண்டு மணி ராத்திரியா அந்த தளவாழ இளபரப்பி எங்க அப்பனுக்கு தளவாழ இளபரப்பி அங்க தழுவு சாதம் உண்டு வண்டி, அந்த தழுவு சாதம் உண்டு வண்டி அந்த கும்ப பூசை நடக்குதுன்னு அந்த கும்ப பூசை நடக்குதுன்னு இந்த பன்னெண்டு மணி ராத்திரியா அவருக்கு பக்க ஒரு பொழுதாயி அந்த பகலும் இல்லாம அந்த இரவும் இல்லாம அந்த நட்ட நறு ராத்திரியா இந்த பன்னெண்டு மணியில அந்த கடல் கொண்ட சாராயம் அவருக்கு கனத்த போத தீராது. அந்த கடல் கொண்ட சாராயம் அந்த கனத்த போத தீராது. அந்த ஆத்துக்கு அந்த பக்கம் அந்த ஆஃப் எடுத்து பூஜை செய்வோம். இந்த குளத்துக்கு இந்த பக்கம் ஐயா கோட்டர் வச்சு பூஜை செய்வோம். ஐயா இன்னார வேளையிலே உனக்கு சாராயம் பத்தலன்னு, ஐயா சாராயம் பத்தலன்னு உனக்கு கருமந்தர எல்லாம் விட்டு அந்த பட்ட சாராயம் கொண்டு வந்து உனக்கு அபிஷேகம் நடக்குதப்பா. அந்த தினந்தோறும் சாராயம், அந்த சாராய குளியலப்பா உனக்கு சாராய குளியலப்பா உனக்கு சுருட்டு வாசமடா உன்னை சுருட்டி இழுக்குதப்பா. எங்க அப்பா முனியப்பனுக்கு அந்த முனியப்பனுக்கு அந்த வெண்ணங்கொடி அடியில் இருக்கும் என் ஆதியான வெண்ணங்கொடி முனியப்பனுக்கு அந்த சாராயம் பத்தலன்னு அந்த பட்டத்து சரக்கு கொண்டு அந்த பக்குவமா பூஜை செய்து அந்த ஆட்டு சுடுவானோ அழகாக படையலிட்டு அந்த கும்ப பூசை நடக்குதுன்னு இந்த பன்னெண்டு மணி ராத்திரியா அந்த ராத்திரி பூசையில எங்க அப்பா முனியப்பா அந்த எப்படி வருவாருன்னா, ஐயா உன்னை பார்த்தா பயமா இருக்குது, என் முனியப்பா நீ பக்க வந்தா புள்ள இருக்குது. ஐயா பார்த்தா பயமா இருக்குது, என் முனியப்பா பக்க வந்தா புள்ள இருக்குது.
ஐயா இந்த அம்மா பாளையம் நகர்தனிலே அழகாக கோவில் கொண்டா. அம்மா பாளைய நகர்தனிலே அழகாக கோவில் கொண்ட வெண்ணங்கொடி அடியினிலே விளையாடும் நாயகரே.
பார்த்தா பசி மாறுது, பக்கம் வந்தா
ஐயா உன்னை பார்த்தா பயமா இருக்குது என் முனியப்பா, நீ பக்க வந்தா புள்ள இருக்குது.
ஐயா உன்னை பார்த்தா பயமா இருக்குது, எங்க பக்கம் வந்தா பசங்களே.
ஐயா பைபாஸ் ரோட்டோரம் பக்குவமா குடியிருந்தா, அந்த பைபாஸ் ரோட்டோரம் பக்குவமா குடியிருந்தா வாகனங்கள் செல்லும் முன்னே வணங்கி நல்ல செல்லும் ஐயா.
பக்கம் வந்தா புள்ள இருக்கிறே.
ஐயா உன்னை பார்த்தா பயமா இருக்குது என் முனியப்பா, பக்க வந்தா மெய் சிலுக்குது.
உன்னை பார்த்தா பயமா இருக்குது, வெண்ணாங்கோடு முனியப்பனே நீ பக்கம் வந்தா புள்ளரிக்குதே.
ஐயா உன் கோடாளி மீசழகும் கோழி முட்டை கண்ணழகும், கோடாளி மீசழகும் கோழி முட்டை கண்ணழகும் கம்பீரமா வீட்டிருக்கும் சேலத்து சிங்கம் அப்பா.
பார்த்தா பயமா இருக்குது, என் முனியப்பனே பக்கம் வந்தா பசியங்குதே.
பார்த்தா பயமா இருக்குது என் முனியப்பா, பக்கம் வந்தா மெய் சிலுக்குது.
உன்னை பார்த்தா பயமா இருக்குது, முனியப்பனே பக்கம் வந்தா பேசிருக்குது.
ஐயா ஆப்பு கோட்டர் புல்லு அப்பா அழகாக குடிப்பையப்பா, உனக்கு ஆப்பு கோட்டர் புல்லும் அப்பா அழகாக குடிப்பையப்பா, அவைய வச்ச கோழி முட்டை படையலாக படைப்பம் அப்பா.
பார்த்தா பயமா இருக்குது, என் முனியப்பனே பக்கம் வந்தா பேசிருக்குது.
முனியப்பா பார்த்தா பயமா இருக்குது என் முனியப்பன பக்க வந்தா மெய் சிலுக்குது.
பார்த்தா பயமா இருக்குது, என் முனியப்பனே பக்கம் வந்தா பேசிருக்குது.
வாராரு ஐயா வாராரு எங்க முனியப்பாரு வாராரு.
வாராரு முனியப்பனே வாராரு
ஏ ஜாகீர் அம்மா பழைத்து விட்டு எழுந்து வாராரு.
வாராரு வாராரு முனியப்பனே வாராரு.
சேலத்து சிங்க இங்க சிரிச்சுக்கிட்டே வாராரு.
சேலத்து எல்லையிலே சிரிச்சுக்கிட்டே வாராரு.
வெட்டருவா மீசையோட விளையாடி வாராரு.
கருவா மீசையோடு விளையாடி.
வாராரு.
வெங்கல பம்பையிலே விளையாடி வாராரே.
நல்ல குதிரையிலே விளையாடி வாராரு.
பூசை நல்ல நடக்குதுன்னு புறப்பட்டு வாராரே. அந்த சாராயத்துக்கு ஆசைப்பட்டு சாஞ்சாடி வாராரே. கோட்டருக்கு ஆசைப்பட்டு குதிச்சோடி வாராரே. ஏ சுருட்டு நல்ல வாசத்தில சுருண்டோடி வாராரே. ஏ பார்த்தா ஐயா பார்த்தா பயமா இருக்குது, என் முனியப்பன பக்க வந்தாமே சிரிக்குது.
ஆயுதம் வாழ் தண்ட சக்கரம் பெரிதிரு சூலாயுதமோ ஐயனுக்கு பெண்டி பாலாயுதம் வாழ் தண்ட சக்கரம் பெரிதிரு சூலாயுதமோ கத்தியும் கேடையும் கதிர்வேலி இட்டையும் உன்கையில் சூலமோ கரவேல் ஆயுதமோ செவ்வாயுதல் போல் பலபலா என்றமே ஒளிபடுவாயே. அப்பனே எங்க ஆதியான வெண்ணங்குடிய முனியப்பந்துர ஆயானுக வெண்ணங்குடிய முனியப்பா அந்த வெண்ணங்குடி அரியணையிலே ஐயா நீ அழகுடனே ஆட்சி செய்திடும். அப்பனே ஆதியான வெண்ணங்குடிய முனியப்பந்துர ஐயானுக்கு பார்த்தா பசியாரும் எங்க ஐயானுக்கு பார்வப்பட்டா புண்ணாரும் எங்க சேலத்து மகாராஜே எங்க பொல்லாத வெண்ணங்குடி முனியப்பா இந்த சேல நகர் ஜில்லாவுல ஐயா அந்த மாங்கனியா சேல நகர் ஜில்லாவுல எங்க ஐயானுக்கு மாமாடி எல்லையோரம் இந்த பைபாசி எல்லையில அழகுடனே பதி கொண்டிருக்கும் எங்க பொல்லாத வெண்ணங்குடி முனியப்பா. அப்படி இன்னார வேலையில அவர் எப்படி வருவாருன்னா ஐயா உங்க கச்ச நல்ல சாமியினைய வரிஞ்சு கட்டி வரிஞ்சு கட்டி நாங்க எங்க ஐயானுக்கு சுங்கமிட்டு ஏ ஆமா சாமி ஏ முனியப்பானே சடிய நல்ல முனியப்பா வரிஞ்சு கட்டி எங்க வரிஞ்சு கட்டி ஓ சென்னாயே என் முனியப்பா காவலிட்டு என் முனியப்பனே ஆமா சாமி. உன் காட்ட நல்ல என் சாமி உனக்கு வளர்ச்சி கட்டி வளர்ச்சி கட்டி உன் கருணாய என் முனியப்பா காவலுக்கு வளர்ச்சி கட்டி என் தாயாரே ஐயா எருராரா என் சாமி எனக்கு குதிரை மேலே குதிரை மேலே தடிச்சா என் சாமி எனக்கு பொன்சா வைக்க
ஏறுவானா என் முனியப்பா குதிரை மேலே
என் முனியப்பானே
குதிரை மேலே
ஆமா சாமி.
எடுத்தடிக்கோ என் முனியப்பா பொண்ண
ஐயா எனக்கு ஆரூராரே என் சாமி எனக்கு சட்ட குதிரை
ஆமா ஆமா
அங்க சட்ட குதிரை அங்க சாய்ந்தா போறோம் என் முனியப்பா காலம் வந்தே
சட்ட மாற என் முனியப்பா குதிரை மேலே ஐயா குதிரை மேலே
என் முனியப்பனே.
நாங்க போறோம் என் முனியப்பா கால் போட்டி
ஐயா உனக்கு கத்தி நல்லோ என் சாமி உனக்கு கலகலங்கோ
முனியப்பானே
கலகலங்கோ
முனியப்பானே
அங்க ஆன பாட என் முனியப்பா பின்னாரியும்
கத்தி நல்ல என் முனியப்பா கலகலங்கோ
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 என் முனியப்பனே.
முனியப்பா பின்னாடுங்கோ
ஐயா உனக்கு ஈட்டி நல்லோ என் சாமி உனக்கு கலகலங்கோ கலகலங்கோ உன் குதிரை பாட என் முனியப்பா பின்னாரியும்
ஈட்டி நல்ல முனியப்பா கலகலங்கோ
கலகலங்கோ. ஆமா சாமி.
முனியப்பா பின்வாங்கோ.
அப்படி எங்க ஐயாருக்கு ஆனப்பட சேனப்பட ஐயானுக்கு அறியாத வீரப்பட ஏனுக்கு முப்பர திகர மேல எங்க ஐயனுக்கு முள்ளவன சத்திரம்மா. அந்த முள்ளவன சத்திரத்தில் என் வெண்ணங்குடி முனியப்பன் அழகுடனே பதியம் வந்தார். ஐயா அவரு கட்டினால் அகஞ்சுழங்கி ஐயானுக்கு ஆடி வரும் வேளையில எங்க ஐயனுக்கு கஞ்சா கபின்னு அச்சப்படு சாராயமோ சாராய வாடையில முனியப்ப சதுராடி வரும் பொழுது ஐயா வானவரே அவர் எப்படி வர்றாருனாக்க, அடே நீ மீசானல்ல சாமியே என் முருகழகா என் முருகழகா என் முன்கோவ முனியப்பா ராஜானையா ஓ முருகழகா ஏ ஆமா சொல்லு ஐயா உங்க வடபுறத்தே முனியப்பா மீச ஒண்ணு ஏ வாச ஒண்ணு இந்த வானம் பார்த்தே முனியப்பா நீ கூதட மீச ஒண்ணு ஏ என்ன முடிய முனியப்பா ஐயா உன் இடபுறத்தே முனியப்பா மீச ஒண்ணு ஏ மீச ஒண்ணு ஏன் ஈட்டி கத்தி முனியப்பா போல நிற்கும் மீச ஒண்ணு முனியப்பா. அடே உன் கத்தி நல்ல முனியப்பா ஒரு கையில ஏ ஒரு கையில இங்க கேடாயமோ முனியப்பா மறு கையில மறு கையில முனியப்பா. ஐயா உன் ஈட்டி நல்ல முனியப்பா ஒரு கையில ஏ இரு கையில ஓ ஈட்டி கத்திய முனியப்பா மறு கையில மறு கையில ஏ முனியப்பா. அடே ஆடுறான முனியப்பா ஆடுறானா ஆடுறானா ஏ ஆங்கார முனியப்பா பரவம் கொண்டு.